ஊர்லிங்க புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டை. இந்த அம்மா டைவர்ஸுக்கு போயிட்டான். ஆகாதுன்னு இவங்ககிட்ட பொழைச்சா அஞ்சாறு ஆகுது. இப்போ வேண்டாம், நமக்கு டைவர்ஸ் வேணும்னு ஆறு வருஷம் கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அப்படியே டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டா. இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. வாங்கிட்டு வந்த அன்னைக்கெல்லாம் கேக் வெட்டி கொண்டாடினாங்க. இப்போ முந்தானே தக்க போய் ஒரு கேஸ் போட்டிருக்கிற பழையபடி, என் புருஷனை எங்கிட்டையும் சேர்த்து வைங்க அப்படின்னு. இப்போ ஜட்ஜு டென்ஷன் ஆகி கேட்டிருக்கிறாரு, நீ தானே ஆறு வருஷம் ரகலை பண்ணி டைவர்ஸ் வேணும்னு கேட்ட, இப்போ எதுக்கு கொண்டாந்து பழையபடி சேர்த்து வைக்க சொல்கிற? இல்லைங்க, அந்த இருபது நாள் அவன் சந்தோஷமாக திரியிற, அப்படி தெரியப்படாது, பழையபடி என்கிட்ட சேர்த்து வைங்க, அவனை போட்டு கொல்லணுங்கிறா. நல்லா கேட்டுக்குங்க, ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னா ஊட்டம்மணி சரியா அமைஞ்சாத்தான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. இப்போ துண்டை தோலில் ஓட்டு நான் விட்டுட்டு வெளியே வாரேன்னு வைங்க, எங்கே போகிறீங்க மாப்பிள்ளை? ஆற்காடு அரிசி திருவிழாக்கு அங்கே போய் பேசிட்டு வரேன். பேசி சோத்துக்கு எங்கே வர்றது? மாடு கிடக்குது போய் மேய்னா நான் விட்டுட்டு வர முடியுமா? முடியுமா? அவர் இருக்கிறார் காலேஜ்காரரு, உடப்படாத ஆரையுமே. இன்னைக்கு சனிக்கிழமை நாள், வாரத்தில் அஞ்சு நாளைக்கு பாடுபடுறாங்க. அவர் திண்டுக்கல்லேருந்து கிளம்பணும்னா பொழுதாடையே கிளம்பி இருக்கணும். கிளம்போது ஊட்டம்மா, where are you going? I am going to Thennai Mandalam, Thondai Mandalam rice festival. Not allowed, please come. Car கிடைக்குமா? எடுக்க முடியுமா? அப்போ ஒரு மனிதன் வாழ்வதும் ஒரு மனிதன் வீழ்வதும் காரணம் மனைவி. அதனால தான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னா. முதல் சொன்ன பாருங்க, ஐம்பதாயிரம் போட்டு மாடு வாங்கினாலும் கறக்கிறவனுக்கு தான் கறக்கு. அஞ்சு லட்சம் போட்டு கண்ணால மூஞ்சாலும் பொண்டாட்டி இருக்கிறவங்கிட்ட தான் இருப்ப. ஒரு பெண் வந்து ஒரு மனிதனை நினைச்சா வாழ வைக்க முடியும், அழிய வைக்க முடியும். இப்போ இன்னைக்கு இத்தனை பேர் இயற்கை விவசாயம் பண்ணுறோம், நம்ம மூட்டம்மணி துணை இல்லாமல் நம்ம பண்ண முடியுமா சொல்லுங்க? இப்போ சுற்றியா உங்களை சுற்றி ரசாயனம் போடுறாங்க, நீங்கள் மட்டும் இயற்கையில் பண்ணுறீங்கன்னு வைங்க, அவன் மருந்தடிச்சுன்னா பூச்சி பூரா வந்து நம்ம காலில் கொந்துக்கு. அப்புறம் நாம் மாட்டு மூத்திரத்தை கழிச்சு சீவாமரதம், கணச்சீவாமரதம், அக்னி அஸ்திரம், தீயமோர் கரைசல் எல்லாத்தையும் அடிக்கிறோம். போகலை. நம்ம பங்காளிக்கு பதினேழு மூட்டை நெல் வந்தது, நம்மளுக்கு ஒம்பது மூட்டை நெல் வந்தால் வீட்டு பொண்டாட்டி கம்முன்னு இருப்பாளா? சேலை தூக்கி கட்டிட்டு பேசுவா, உனக்கு தேவையா? எவனோ எக்கெடு தின்னு என்ன தொலைஞ்ச என்ன, உனக்கு என்ன வேணும்னு ஒரு மூட்டை அரிசி எடுத்து போட்டால் இயற்கை விவசாயி எவனோ இழுச்சுவாய் விளை வச்சு வச்சிருப்பேன், வாங்கி கொண்டா தின்னுவோட்டு இருக்க வேண்டியதானா? வர அவனுக்கு பதினேழு மூட்டை, உனக்கு ஒம்பது மூட்டை, உனக்கு எல்லாம் ஆம்பளையா, நீ எல்லாம் மனுஷனா, உன்னை கட்டி எனக்கு எனக்காச்சு, எனக்கு உனக்கு பொண்டாட்டியே வேண்டாம், எனக்கு புருஷனே வேண்டாம்னா அந்த விவசாயத்தை பண்ண முடியுமா?
வண்டி உருண்டோட சாணி தேவை என்றும் வாழ்க்கை எது போல வாழவே ரெண்டு அன்புள்ளம் தேவை. குடும்பம்ங்கிற வண்டி உருண்டோடணும்னா கணவன் மனைவிங்கிற ரெண்டு சக்கரமும் சரியா ஓடணும். கணவனோட பாரத்தை மனைவி சுமக்கணும், மனைவியோட பாரத்தை கணவன் சுமக்கணும். நல்லா கேட்டுங்க, வண்டி போகும்போது வளர்த்து மாடு இளத்து மாட்டில் எதுக்கு பாரம் ஜாஸ்தி சொல்லுங்களேன்? எல்லாம் விவசாயி தானா? ஒரு வண்டி போகுது, எந்த மாட்டுக்கு பா வளர்த்து மாடு இளத்து மாடு ரெண்டு மாடு இழுக்குதா, எந்த மாட்டுக்கு பாரம் ஜாஸ்தி? எந்த மாட்டுக்கு பாரம் ஜாஸ்தி? வளர்த்து மாட்டுக்கு தான் பாரம் ஜாஸ்தி. ஏன்னா இடத்து மாடுங்கிறது பொண்டாட்டி, இன்னொரு இடத்துல இருந்து நம்ம இடத்துக்கு வர்றவோம். வளர்த்து மாடுங்கிறது அந்த வம்சத்தை உருவாக்கணுமே. அந்த மாடு எப்படி இழுக்குதோ அதே மாதிரி இடத்து மாடு எடப்பாரம் கொடுத்து இழுத்துட்டு வந்தா தான் அந்த வண்டி போகும். ஆனால் இன்னைக்கு அப்படி இருக்குதா? ஒன்று தெக்கிழுத்தா ஒன்று வடக்கு இழுக்குது, ஒன்று மேற்கிழுந்தா ஒன்று கிழக்கு இருக்குது. யாராலும் புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கறாளா, பொண்டாட்டி சொன்னா புருஷன் கேட்கறா? காரணம் என்ன தெரியுமா? இந்த டிவின்னு செல்போனும். அந்த காலத்துல இப்படி இல்லை. அப்பெல்லாம் என்ன கூத்து தான் இருந்தது. ஊரா நூறா தோட்டத்திலே ஒருத்தம் போட்டாண்டி வெள்ளரிக்கா காசுக்கு ரெண்டா வைக்க சொல்லி காகிதம் மிட்டாண்டி வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் பணம் வெள்ளி பணம் அங்கே வேடிக்கை பண்ணு சின்ன பணம் அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அங்கே சீரழிஞ்சாளா ராசமாவா கூத்து பார்த்தாங்க. எட்டடுக்கு பாத்தி கட்டி இழக்கம் மல்லோ ஏழு கட்டி பத்தடுக்கு நாலு முதல் சின்ன தங்கம் இது பார்த்தா ஏழுக்கு தடி செல்ல தங்கம். நடவு பாட்டு இருந்தது. நடவு நடும்போது நாளேறும் பூட்டி நிக்கி ஏழையளம் ஆளும் நாசே நாத்துகாலும் அடடா நாத்துகாலும் மன்னம் போல் நாத்துகாலும் நறுக்குது வார ஏழையளம் ஆளும் நாசே நானும் கொஞ்சம் ஏழை அடி ஏழையளம் ஆளும் நாசே நண்டுகாலும் அடடா நண்டுகாலும் மன்னம் போல் நண்டுகாலும் உள்ள வார ஏழையளம் ஆளும் நாசே கருக்காருவா ஒரு கருவா ஏழையளம் ஆளும் நாசே வெள்ளி அருவாளா வெள்ளி அருவாடோ வெள்ளி பூடி அருவா ஏழேளம்மாள் உன்னாசே. நடவு நட்டிக்கிட்டே பாட்டு படிச்சாங்க. இப்போ தொட்டதுக்கெல்லாம் மிஷினு. எந்த பொம்பளைக்கு பாட்டு தெரியுது? தாலாட்டு பாட்டு உண்டா? ஓர் அரி ராரி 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 ரோ ஓர் அரி ராரி ராரி ரோ ஓர் அரி ராரி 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 ரோ ஓர் அரி ராரி ராரி ரோ. ஆனா நாங்க ஓரந்தது வடக்க வெகு தூர வல்லாளேகருமையா எங்க மாமு சத்தாருமையா உனக்கு வேப்ப மர தொட்டி விரலோகம் என்று சந்தன தொட்டி கட்டி கொப்பந்தான் தருவிச்சானின் நேரம். வேப்ப மர தொட்டியில் படுத்தா விரலெல்லாம் நோமனும் கொப்பன் சந்தன மரத்தில் தொட்டி பண்ணி போட்டான்டா சாமி. அந்த வம்சத்தினுடைய பெருமையை அந்த குழந்தைக்கு செவி வெளியே தாய் ஊட்டுனா. இந்த காலத்து பொம்பளைகளுக்கு ஆறாளு தாளாட்டு பாட்டு தெரியுமா? அன்னைக்கு பார்க்குறாக்கா ஈரோட்டில் தான் சம்பத்து நகரில் போறன்னு ஒருத்தி வாரி யார் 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 குழந்தை தொட்டில திறந்துட்டு சனின்னு இங்கே கத்துற, புருஷன் அங்கே இருக்கிற போய் கத்துங்கிறான். இன்னொருத்தி தாளாட்டு கதவை திறந்து பார்த்தா நாற்பது நாய் படுத்து கிடக்குது. இப்போ புருஷன் போன, ஏய் எதுக்குடி இத்தனை நாய்? ஏன் வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்குது, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிறான். அன்னைக்கு தாளாட்டு இல்லையே, ஒப்பாரி பாட்டு உண்டாங்க இன்னைக்கு இள வீட்டில். ஆறாள் எங்கள் பக்கமெல்லாம் முன்ன தலைமேலே கை வச்சு அழுது வழிநடை பாடல்னு ஒன்று உண்டு. இப்போ ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒரு மைலுக்கு நடந்து வரணும் இளவூடுனா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அழுதுட்டு வருவாங்க. அப்பெல்லாம் தலை மேலே கை வச்சு அழுதா தன்னை விட மூத்தவன் செத்தான்னு அர்த்தம். நெஞ்சு மேலே கை வச்சு அழுதா தஞ்சோட்டாள் செத்தான்னு அர்த்தம். அடிபவத்தில் கை வச்சுட்டு அழுதுட்டு வந்தாங்கன்னா சின்ன வயசு ஆள் போயிட்டான்னு அர்த்தம். அப்பெல்லாம் என் பொண்டாட்டி எங்கள் அம்மா கிட்ட எதுக்கோ போட்டி போடுறாக்கா. கல்யாணத்துக்கு ஒன்று போவோம், எங்கள் அம்மா போயிட்டு வந்தது. ஏ உமால தான் கல்யாணத்துக்கு போவானுமா? நான் கல்யாணமாகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, நான் போகப்படாதான்? மகராசியே போயிட்டு வாய்யா. பத்து நாளைக்கு முன்னால் ஒரு அளவுக்கு போச்சு எங்கள் அம்மா. ஏ உமால தான் அளவுக்கு போவானுமா? நான் போகப்படாதா? எவன் சாவான்னு நான் உட்காந்துருக்கிறேன். பத்து நாளைக்கு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் ஒருத்தன் போயிட்டியா. இவா அட எங்கள் அம்மா ஓட்டுரு, ஏ நான் தான் போவேன். எங்கள் அம்மா போனால் ஒப்பாரி சொல்லி அழுவு, உனக்கு தெரியுமா அதுக்கெல்லாம் டெக்னிக் இருக்குது அப்படின்னு இதை எடுத்து யூடியூப்பில் ஒப்பாரி சாங்ஸ்னு போட்டான். அதில் பாட்டு படிச்சுதான் இப்போ சாக்கெட்டுக்குள்ளே போயிட்டான். போட்டு போய் எல்லாம் கட்டி அழுதுக்கிறாங்க பொம்பளை ஒன்றுக்கு ஒன்று போட்டு நெருக்கு நெருக்கில் டச் போன்னு மாறி ஒப்பாரி பாட்டுக்கு பதில் அண்டங்காக்கா கொண்டக்காரி ரெண்டக்கு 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 ரெண்டக்குன்னு செத்தவனை எந்திரிச்சு கொண்டியா. சனியம் பிடிச்ச உலகில் எதுக்குடி என்னை வந்து கொள்றீங்க அப்படின்னு. பண்பாடு எங்கெங்க இருக்குது? இன்னைக்கு சினிமா பாட்டை பாட சொல்லுங்க, ஆயிரம் பாட்டு படிக்கிறேன். அந்த காலத்தில் பாடல்கள் எல்லாம் பாடல்களாக அல்ல, பாடங்களாக அமைஞ்சது. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு ஊட்டி வயக்காட்டை உழுது ஓடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, ஆத்தூருக்கு செளிச்சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணியை ஏத்தங்கொண்டு இறைச்சு ஊத்து செல்ல கண்ணு, கருத நல்லா வேலைய வச்சு மருத சில்லால விட்டு டேய் என்றா பல்ல காட்டுற தண்ணி நல்லா இறைச்சி ஊத்து, கருத நல்லா வேலைய வச்சு மருத சில்லால விட்டு அறுத்து போடு களத்து மெட்டில் செல்ல கண்ணு, அதை அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு, பொதிய ஏத்தி வண்டியிலே பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு, சேத்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, சேத்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு, அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்ல கண்ணு. ஏன் அம்மா கையில் கொடுக்க சொன்னேன்?
அவள் தான் ஆறை நூறாக்குவா. பொண்டாட்டி கையில் கொடுத்தா நூறை பத்தாக்கிடுவா. ஆசைங்க இந்த காலத்தில். எனக்கு தெரிஞ்ச எங்கள் அம்மா நாலு புடவைக்கு மேலே பொட்டியில் இல்லை. நல்ல நாள் பொல்லா நாள்னா அந்த நாலு புடவை தான் மாற்றி மாற்றி கட்டுவா. இப்போ ஏழு அடிக்கு பீரா வாங்கி கொடுத்துருக்குறேன். நாலு ரேக்கில் மூணு ரேக்கில் அவள் புடவை தான் இருக்குது. எது எதுக்கெல்லாம் சிலை எடுக்கிறா தெரியுமா? அக்குருமம் நடக்குதுங்க. மாதம் மாதம் நோம்பி வராமையா இருக்கு. சித்திரை பிறந்தா சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு சேலை, வைகாசி பிறந்தா விசாகத்துக்கு ஒரு சேலை, ஆணி பிறந்தா மஞ்சனத்துக்கு ஒரு சேலை, ஆடி நோம்பிக்கு ஒரு சேலை, ஆவணி அவிட்டத்துக்கு ஒரு சேலை, புரட்டாசி பெருமாளுக்கு ஒரு சேலை, ஐப்பசி தீபாவளிக்கு சேலை, கார்த்திகை தீபத்துக்கு சேலை, மார்கழி உற்சவத்துக்கு சேலை, தை பொங்கலுக்கு சேலை, மாசி மகத்துக்கு சேலை, பங்குனி உத்தரத்துக்கு சேலை. எனக்கு இருக்கிறது நாலே வேட்டிதான். இதைத்தான் மாற்றி மாற்றி கட்டுறேன். இவ என்ன பண்ணுறா, எத்துறதுல ஆள் முக்கால் அடிதான் இருப்பேன். இவளுக்கு எத்துறதுல இந்த பீரா மேலே சேலை வச்சுக்கிறது. நம்ம வேட்டி நம்மளுக்கு ஆம்பளை எத்தனை சம்பாரிச்சு கொடுத்தாலும் அந்த அடித்தட்டு தான் ஆம்பளைக்கு. இன்னும் அடித்தட்டுல இருந்து வெளியே வரல. இவ காலை வச்சு வச்சு வேட்டி மேலே காலை வச்சு மேலே ஏறி எடுக்கிறது. நாம் எங்காலும் அவசர ஆபத்தும்னு வேட்டி பார்க்காத எடுத்து கட்டிட்டா பார்க்குறோம் சொல்கிற மஞ்சம் போண்டாட்டிட்டு உதச்சிருப்பாளாட்டு இருக்கதா பூரா கால் தடமாக தெரியுதுங்க. நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, விவசாயத்தில் வருமானத்தை விட செலவை குறைப்பதில் தான் லாபம் இருக்கிறது. இடுபொருள் கொண்டு போய் நீங்கள் யூரியாவை பொட்டாச காம்பளை செட்டி ஏப்பி எத்தனை கொட்டினாலும் ஒன்றும் ஆக போகிறதில்லை. மண் மலடாய் போச்சு. நீங்கள் பழையபடி மண்ணை திருப்பி கொண்டாடணும்னா நவதானிய பலதானிய விதப்பு விதைச்சு மூணு மட்டும் அதை அறுவடை பண்ணி உழ ஓட்டினீங்கன்னா தான் பழையபடி மண் நிலைக்கு வரும், இல்லைன்னா வராது. அதுலேயும் ஒன்றும் இல்லையே. பச்சை மரத்தை உரிச்சா நார் வரும், பால் வரும். வர மரத்தை உரிச்சா என்ன வரும்? பட்டை தான் வரும். அப்போ மண்ணை மலடு பண்ணி போட்டு கொண்டு போய் நான் அதை போட்டேன் இதை போட்டேன் டிஏபி போட்டேன் யூரியாவை போட்டேன் காம்ப்ளெக்ஸ் போட்டேன் பதினெட்டுக்கு பதினெட்டு போட்டேன் முப்பத்தாறுக்கு முப்பத்தாறு போட்டேன், நீ எதை வேணாலும் போடு, கொம்மரி உள்ளப்பப்ப கிளை வைப்பாளாயா? மண்ணை வயசாக்கிட்டோம். அப்போ இதை மாத்திரைக்கு இன்றைய இளைய சமுதாயம் தயாராக இருக்கணும். அப்போ அந்த தயார் பண்ணுற வேலை யாருக்கிட்ட இருக்குது? நம்மளாட்டு இருக்கக்கூடிய ஆர்வலர்கிட்ட தான் இருக்குது. எங்கள் அப்பத்தான் அடிக்கடி சொல்லுவா, ஒரு குடியானவன் பொழைக்கணும் அப்படின்னா ஆட்டில் ரெண்டு வனம், மாட்டில் ரெண்டு வனம், கோழியில் ரெண்டு வனம், குஞ்சில் ரெண்டு வனம், நாயில் ரெண்டு வனம், கறவையில் ரெண்டு வனம், பண்ணையத்தில் ரெண்டு வனம் வந்தால் தான் பொழைக்கலாம். அப்போ வார வருமானம்னு ஒன்று வரணும், மாத வருமானம்னு ஒன்று வரணும்.
ரெண்டு மாதத்துக்கு ஒரு வருமானம், அஞ்சு மாதத்துக்கு ஒரு வருமானம். அப்போ இது எப்படி வேறு ஒரே வெள்ளாம பண்ணால் வருமா? வராது. அப்போ கூட்டு திட்டத்தை பண்ணுனாத்தான், நம்மாழ்வார் ஐயா அடிக்கடி அதான் சொல்லுவார், கூட்டு பண்ணையும் பண்ணாதான் விளங்குவேன். கீரை ஓட்டா இருபத்தி ரெண்டு நாளில் காசு, கொத்தமல்லி ஓட்டா நாற்பது நாளில் காசு, கரிச்சுக்குட்டி ஓட்டா ஆறு மாதம் காசு. நாலு கோழி இருந்ததுன்னா ஆத்திரத்துக்கு அடிச்சு திங்களா, ரெண்டு வெள்ளாடு இருந்ததுன்னா சீட்டு வந்தால் விற்று போடலாம், நாலு கறவை இருந்ததுன்னா வார செலவு ஓட்டிட்டு போகலாம். ஆடம்பரத்தை குறைச்சாவே மனுஷ வாழ்க்கையில் கடன் இல்லைங்க. உடம்புக்கு ரெண்டே ரெண்டு தான் பகை, ஒன்று நோய், ஒன்று கடன். அப்போ இந்த ரெண்டுலேருந்து எப்படி நாம் விடுவிக்கிறது அப்படின்னா, எளிமையான வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிக்கணும்.
டேய் நவீன், அக்ஷய திதி வந்தாச்சுடா, என்ன ஆஃபர் விட போற? இந்த வாட்டி அக்ஷய திதி ஆஃபர் என்ன கொடுக்கலாம்? டேய் என்னடா ஆச்சு? சொன்னா புரியாது சார். வேலூர் மக்களே, அக்ஷய திருதியை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்து முப்பது வரை தங்க நகைகளுக்கு சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல. கோல்டு காயினுக்கு செய்கூலி, சேதாரம், டை சார்ஜ் எதுவுமே கிடையாது. வெறும் த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும்தான். டைமண்ட் கேரட்டுக்கு டென் பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறோம். அதே மாதிரி டைமண்டோட பர்ச்சேஸ் வேல்யூ ஒன் லேக் மேல இருந்தா ஒரு டைமண்ட் மூக்குத்தி இலவசங்க. வெள்ளி நகைகளுக்கு செய்கூலியில பிளாட் டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃப். அது கூடவே வெள்ளி பொருள்களுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. அக்ஷய திருதியை ஒரு அதிர்ஷ்டமான நாள். இந்த நாள்ல நம்ம ஷோரூமுக்கு வர எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கணும். சோ பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே ஒரு நிச்சய பரிசு உண்டு நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.